வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் மாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் நம்ம அன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் மாற்று ஏற்பாடுகளை பண்ணிக்க முடியும். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு திருச்சியிலிருந்து விழுப்புரம் நோக்கி செல்லக்கூடிய மெமு ட்ரெயின். திருச்சியில் இருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து வழக்கமாக கிளம்பும். ஆனால் வர இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நான்கு செப்டம்பர் இரண்டு நாட்களுமே திருச்சியிலிருந்து கிளம்பி விழுப்புரம் வரைக்கும் போகாது. விருத்தாச்சலம் வரைக்கும் தான் இந்த ரயிலானது இயங்கும். விருத்தாச்சலம் மற்றும் விழுப்புரம் இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் விழுப்புரம் வரைக்கும் இந்த ட்ரெயினில் போகணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக விருத்தாச்சலம் வரைக்கும் தான் போக முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வி விழுப்புரத்தில் இருந்து திருச்சி வரைக்குமே காலையில் அஞ்சு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி அஞ்சு ஆகிய தேதிகளில் இந்த ரயில் காலையில் ஆறு மணிக்கு கிளம்பும். ஆனால் விழுப்புரத்தில் இருந்து கிடையாது, விருத்தாச்சலத்தில் இருந்து தான் கிளம்பும். ஏன்னா முதல் நாள் இந்த ரயில் விருத்தாச்சலம் வரைக்கும் போயிடுறதுனால மறுநாள் அங்கிருந்து தான் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினை ரொம்பவும் டிமாண்டாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். திருச்செந்தூரில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்குமே வரக்கூடிய இந்த ரயிலானது மாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. எப்போ அப்படின்னா, வழக்கமாக திருச்செந்தூரில் இருந்து நைட்டு எட்டு இருபத்தி அஞ்சு மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பும். ஆனால் இந்த ரயிலானது வருகிற இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் ட்ரெயின் நம்பர் இருபது அறுநூற்றி ஆறு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரோடு இயங்கக்கூடிய திருச்செந்தூர் சென்னை எக்ஸ்பிரஸ் எட்டு இருபத்தி அஞ்சுக்கு நைட்டு கிளம்புறதுக்கு பதிலாக தாமதமாக கிளம்பும். அதாவது பத்து முப்பத்தி அஞ்சு மணிக்கு நைட்டு கிளம்பும். அதனால் திருச்செந்தூரில் இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு அவசர அவசரமாக ஓடி வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எட்டு இருபத்தஞ்சுக்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயின் அந்த மூன்று நாட்களுமே தாமதமாக கிளம்பும் அப்படிங்கிறதுனால சாவகாசமாக திருச்செந்தூரில் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு சென்னைக்கு வரக்கூடிய பயணிகள் பொறுமையாக ஏறி வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி மதுரைக்கு காலையில் சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயிலானது வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி ஆறு மணிக்கு கிளம்பணும். ஆனால் ஆறு மணிக்கு கிளம்பாது. அதற்கு பதிலாக ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டு செல்லும். அதாவது காலையில் ஏழு நாற்பது மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக அந்த தேதிகளில் இந்த ட்ரெயினுக்காக ஆறு மணிக்கெல்லாம் போய் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏழு நாற்பதுக்கு தான் புறப்படும். சரி, இப்படி ஏழு நாற்பதுக்கு புறப்படக்கூடிய ட்ரெயின் நிச்சயமாக மதுரைக்கு லேட்டாக போகும். மதுரையில் இருந்து வழக்கமாக கிளம்பக்கூடிய மூணு மணிக்கெல்லாம் இந்த ட்ரெயின் கிளம்பிருமான்னு கேட்டால் அந்த தேதியில் இந்த ரயிலானது ஒரு மணி நேரம் தாமதமாக புறப்படும்.
இருபத்தி அஞ்சாம் தேதி மட்டும்தான் இந்த மாற்றம். நான்கு மணிக்கு தான் அங்கிருந்து புறப்படும். இந்த மாதிரியாக ஐந்து ரயிலுக்கான மாற்றத்தை ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறது. இந்த ரயில்களையும் அதற்கான தேதிகளையும் குறித்து வச்சுக்கோங்க, நேரத்தையும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல அப்டேட்கள் வர இருக்கிறது. அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.